எங்களோட வீட்டு தோட்டத்தில் பிடுங்கின runner beans தான். இந்த அவரைக்காயில் பால் கறி குழம்பு செய்யலாம். இந்த காயை பொரித்து நீங்கள் குழம்பு செய்தீங்களாண்டாலும் நல்லா இருக்கும். பொரிக்காமல் குழம்பு செய்தாலும் நல்லா இருக்கும். இதில் உங்களுக்கு விருப்பம்ண்டா கருவாடு, இறால் சேர்த்து நீங்கள் சமைச்சிங்களாண்டா அதுவும் நல்ல சுவையாக இருக்கும். இந்த காயில் வரையும் செய்யலாம். மரக்கறியெல்லாம் அவிச்சு சாப்பிட்ற நேரம் இந்த காயும் பெரிய துண்டுகளாக வெட்டி சேர்த்து அவிச்சு சாப்பிட்டீங்களாண்டா சுவையாக இருக்கும். இந்த காயை பொரித்தோ அல்லது வதக்கி புட்டு நூடுல்ஸுக்கு சேர்த்தீங்களாண்டாலும் நல்ல சுவையாக இருக்கும். இந்த காய் காய்ச்சி ஒரு கொஞ்ச நாள்லேயே பிடுங்கி சமைச்சிடணும், இல்லாட்டி முத்திரும். அப்படி உங்களுக்கு நிறைய காய்கள் காய்ச்சிருக்குமெண்டா அந்த காயை முழுசாக கழுவி எடுத்துட்டு அளவான துண்டுகளாக வெட்டி ஃப்ரீசர் பேக்கில் போட்டு ஃப்ரீசரில் நீங்கள் வச்சுட்டு விரும்பின நேரங்களில் எடுத்து கறி சமைக்கலாம். இன்றைக்கு நான் பிடுங்கியிருக்கிற இந்த அவரைக்காயில் நான் என்ன சமைக்க போகிறேன்றதை அடுத்த பதிவில் பதிவிடுறேன். விருப்பமான நீங்கள் பார்க்கலாம்.